முதல்ல இங்கே வந்திருக்க எல்லாருக்கும் வணக்கம் நிஜமாக எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல என் நான் கூட எதாவது பேசுவேன் நான் பெற்ற பிள்ளைய பற்றி என்ன பேசுகிறேன் தெரியல முதல்ல மாஸ்டர் உங்களுக்கு ரொம்ப நன்றி மாஸ்டர் இது இது எங்கே ஆரம்பித்ததே தெரியல ரெண்டாயிரத்து பத்தொம்பதுல எனக்கு கதை சொன்னார் அப்போது இருந்தது அப்புறம் அது நடக்காமல் போயிடுச்சு அப்புறம் ஒரு ஃப்ளைட்டில் மும்பைலேருந்து வரும்போது ரெண்டு பேரும் ஏதாச்சும் சந்தித்து பேச ஆரம்பித்தோம் அண்ணாக்கள் சந்தித்ததுனால நான் என் குடும்ப புகைப்படங்கள்லாம் அவரு காமிச்சுட்டு இருந்தேன் அவர் ஃபேமிலி ஃபோட்டோலாம் நாங்கள் பார்த்துருந்தோம் அப்புறம் ஜவான் ஷூட்டில் அவனை பார்த்தாப்புல மகாராஜில் எனக்காக வந்து ஒர்க் பண்ணி கொடுங்கண்ணும் எந்த இடத்துல அவனுக்கு பிடிச்சதுன்னு தெரியல எனக்கு கதை சொல்லும்போது கதை ரொம்ப நல்லா இருந்தது சரி என் வீட்லேயும் ஒரு அந்த வயசில் ஒரு பையன் இருக்கானே இவர் சொல்லவே இல்லை அப்படின்னு நினச்சேன் சரி ஓகே அப்படின்னு விட்டு நான் அப்புறம் செட்டில் வச்சு தான் சொன்னார் உங்கள் பையன் இருப்பான்னு நினைக்கிறானே எனக்கு ஒரு மாதிரி சந்தோஷமும் இருந்தது ஆனால் பயமும் இருந்தது ஏன்னா அது அவன் எப்படி பண்ண போகிறானவோ இல்லை அவன் அப்போ தான் காலேஜ் படிச்சுட்டு இருந்தான் அப்போ தான் சேர்ந்துருந்தான் இப்படி எதுவாக இருந்தாலும் எனக்கு என் பையனுடைய முடிவுகளை அவனே எடுக்கும் தான் நான் நான் அது இன்னும் அவருக்கு ஒரு முறை ஒன்று பதினாலு வயசு இருக்கும்போது சிந்த்பாத் படம் அடிக்கும்போது இப்போ ஏர்போர்ட்டில் மற்ற இடங்களில் அவனையே பழக விட்டேன் அவனே வந்து சொன்னான் அப்போ நான் இன்னும் வளரலை என்னை தனியாக விடாது அப்படின்னு அவனே வந்து என்ன சொன்னான் இல்லைடா அது பழகிடும்னு நான் நினச்சேன் ஏன்னா எங்கள் அப்பா என்னை அப்படி தான் வளர்த்தார் ஸோ அதனால் அது ஹெரிட்டேஜாக வர ப்ராப்ளம்னு நினைக்கிறேன் நான் ஸோ இந்த விஷயத்தை அவனே ஹேண்டில் பண்ண தான் நினச்சேன் ஸோ அவனும் கதை கேட்டான் மாஸ்டர் சொன்னாங்க ரொம்ப பிடிச்சிருந்தாங்க இப்படி தான் அது ஆரம்பிச்சுது மற்றபடி அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேர் எதுவும் படத்தை பற்றி பெருசாக பேசிக்கல ஏன்னா நிறையா பிறந்தும் நிறையா பேசியிருக்கோம் வாழ்க்கையை பற்றி பேசியிருக்கோம் படிப்பை பற்றி பேசியிருக்கோம் நிறையா பேசியிருக்கோம் ரெண்டு பேரும் நான் என் பொண்ணு பொண்டாட்டி சில சமயம் எங்கள் வீட்டில் உட்காந்து பேசுகிறது வந்து ஒரு மணி நேரம் கான்வர்சேஷனாக ஓடும் என்னுடைய நான் நடித்த வேலை பார்த்த அனுபவங்களை உட்காந்து வீட்டில் பேசுவேன் நான் சில சமயம் வந்து சில சீன் பண்ணது அதோடய எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கும் ஒரு ஐடியா வந்தது நல்லாயிருக்கும் அது நான் என் குழந்தைங்களோட நான் ஆசைப்படுவேன் ஏன்னா என் தொழில் நாங்கள் தான் வேலை பார்க்குறேன் ஸோ அதனால் என் தொழிலோட அனுபவங்களை எப்படி இந்த மூளை இயங்குச்சி எப்படி வேலை பார்த்தேன் மற்றவங்க எப்படி வேலை செய்கிறாங்க இந்த மனித மனமும் இந்த மூளையும் எப்படி சிந்திக்குது அப்படிங்கிறது வந்து நான் என் தொழில் தான் சொல்லிக் கொடுக்க முடியும் மோஸ்ட்லி அப்படி தான் சொல்லி கொடுக்குறதில்ல அது டிஸ்கஷனாக இருக்கும் சொல்லுவேன் நானே எனக்கு பொண்டாட்டி பிள்ளைங்க இருக்குது வேலை இருக்குது கடன் சுமைகள் இருக்குது அப்புறம் பாதுகாப்பு சார்ந்து நிறையா சிந்திக்க வேண்டியது இருக்குது ஆனால் குழந்தைங்களாக இருக்க உங்களுக்கு எந்த பாரமும் இல்லை அதனால் நான் பேசுகிற கருத்துக்களை கேட்டு உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்தால் கூட அண்டு பகிர்ந்துக்கோங்க அது எனக்கு உதவியாக இருக்கும் அப்படின்னு ஒரு ஜனநாயக முறையில் தான் டிஸ்கஷன் இருக்கும் மோஸ்ட்லி அது ஒரு வயசுக்கு மேலே அப்படி தான் வச்சுக்கிட்டேன் ஸோ அதனால் அவனுடைய விஷயங்களில் வந்து அவன் தான் தேர்ந்தெடுக்கணும் அது அவன் தான் முன்னாடி எடுத்துகிட்டு போகணும் பின்னாடியே வந்து எதையாவது சொல்லிக்கிட்டே இருந்து வளர்த்துக்கிட்டே இருக்கிறது இல்லை பிள்ளை ஒரு ஸ்டேஜ் மேலே அதுவாக வளர்ந்துட்டு போகணுன்னு தான் நினச்சேன் அதனால தான் அவனுடைய பூஜைக்கு வரதோ மற்ற எந்த விஷயங்களும் பேச தலையிடலை ஷூப் நடக்கும்போது நான் போகல ஒரே ஒரு முறை தான் போனேன் மாஸ்டர் அப்போது ஒரு விருது வாங்கினான்னு சொன்னாங்களே ஆஸ்காருக்கு இனியாக ஒரு அந்த சமயத்தில் அவர் வாழ்த்துலாம் போனேன் அப்போ தான் ட்ரெயிலரே பார்த்தேன் மற்றபடி எப்படா போகுதுன்னு கேட்பேன் அப்பா நல்லா போகுதுப்பா அப்படின்னு ஒரு சண்டை காட்சியில் ஏற்பட்ட ஒரு இந்த குரல்லாம் மாறி இருக்கும் பட் நான் அதை ரொம்ப என்ஜாய் பண்ணோம் நீ என்ஜாய் பண்ணுறான்னு கேட்டேன் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணுறேன்னு அவ்வளோதான் அந்த வெளியே மற்றபடி ஆகும் சின்ன வயசுலேருந்தே அவன் அவனுக்கு மாஸ்ட் ரொம்ப பிடிக்கும் அப்படிப்பட்ட நான் சொல்லியிருப்பேன் ஒருவேளை நான் ஒரு படம் அமைஞ்சா இருந்தால் கூட அனல் அரசு மாஸ்டர் வச்சு உனக்கு ஃபைட் எடுத்துக்க முடியுமான்னு எனக்கு தெரியாது ஸோ அவர் மூலமாகவே இந்த வாய்ப்பு உனக்கு அமைஞ்சதுங்கிறது அது பெரிய பார்க்குன்னு நான் சொல்லியிருக்கேன் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி மாஸ்டர் உங்களுக்கு என் என் குழந்தைக்கு இப்படி ஒரு அனுபவம் கிடைச்சதுக்கும் முத முதல்ல அவனை ஸ்கூலில் சேர்க்கும்போது எனக்கு ஒரு மாதிரி எப்படி ஈ அப்படின்னு இருந்தது இப்போ அந்த மாதிரி தான் நம்ம குழந்தை வந்து உலகத்தில் ஒரு கால் எடுத்து வைக்கும்போது ஒரு ஒரு நர்வஸ்னஸ் இருக்கும் பக்கத்தில் க்ரீன் பார்க்கில் என்னுடைய முதல் படத்தோட ஆடியோ லான்ச் நடந்தது அப்போது ஒரு மாதிரி ரொம்ப இருந்தேன் நான் இப்போ அதோட பல மடங்கு படப்படம்னு இருக்கேன் பட் ஆனால் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் ரொம்ப நன்றி வந்தவங்க அத்தனைக்கும் இந்த நாளுக்கு ரொம்ப ஸோ மச் இது என்னோட என் பொண்டாட்டிக்கு இது ரொம்ப பெரிய சந்தோஷம் அதனால் அவளுக்கு பேசுறதுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்கும் அதனால் அவளுக்கும் சேர்த்து நான் நன்றி சொல்லியிருக்கிறேன் என் மகளுக்கும் சரி